வணக்கம் வியூவர்ஸ், ANS 24 Tamil சேனலை கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ANS 24 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சிவப்பு பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த வீடியோவில் மாவீரன் அலெக்சாண்டரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிரேக்க மன்னரான அலெக்சாண்டர் உலகில் இதுவரை தோன்றிய மாவீரர்களில் தலை சிறந்தவராக போற்றப்படுகிறார். 20 வயதில் மன்னராகி 32 வயதுக்குள் பல நாடுகளை வென்ற அலெக்சாண்டர் வரலாற்றில் அழியா இடம் பெற்றவர். கிரேக்கத்தில் மாசிடோனிய நாட்டை ஆண்டு வந்த பிலிப் என்ற மன்னரின் மகன் அலெக்சாண்டர். அவர் கிபி 356ஆம் ஆண்டில் பிறந்தார். சிறு வயதிலே சிறந்த வீரராக திகழ்ந்தார். குதிரை சவாரி செய்வதில் அவருக்கு நிகர் எவரும் இல்லை. கிரேக்க நாட்டின் மாபெரும் சிந்தனையாளர் சாக்ரட்டிஸின் சீடரான பிளாட்டோவின் சீடர் அரிஸ்டாட்டிலிடம் அலெக்சாண்டர் குருவாக அமர்த்தப்பட்டார். அதனால் அலெக்சாண்டர் வீரராக மட்டுமின்றி சிறந்த ராஜதந்திரியாகவும் நீதிமானாகவும் உருவானார். பிலிப் மன்னர் ஒரு போரில் ஈடுபட்டிருந்த போது கொலை செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அலெக்சாண்டர் மன்னரானார். அப்போது அவருக்கு வயது 20. நாட்டின் வடபகுதியில் அப்போது கலவரங்கள் நடந்து வந்தன. அவற்றை அலெக்சாண்டர் அடக்கினார். கிரேக்கம் முழுவதும் அவருக்கு ஆட்சியின் கீழ் வந்தது. கிரேக்க நாகரிகத்தை வெளிநாடுகளில் பரப்ப விரும்பிய அலெக்சாண்டர் பாரசீகத்தின் மீது படையெடுத்தார். அவருடைய படையில் 20,000 காலர் படையினரும் 5,000 குதிரைப்படை வீரர்களும் இருந்தனர். யுத்தத்தில் பாரசீக மன்னர் தோல்வியடைந்தார். சிறைப்பிடிக்கப்பட்ட அவருடைய தாயாரையும் மனைவியும் அலெக்சாண்டர் கண்ணியத்துடன் நடத்தினார். பின்னர் சிரியா, எகிப்து ஆகிய நாடுகளை கைப்பற்றினார். எகிப்தில் தன் பெயரால் அலெக்சாண்டரியா என்ற நகரத்தை உருவாக்கினார். இவர் வென்ற நாடுகளை எல்லாம் கிரேக்கர்களை குடியேற செய்தார். கிரேக்கர்கள் பலருக்கு பாரசீக பெண்களை திருமணம் செய்து வைத்தார். பிறகு ஆப்கானிஸ்தானை கைப்பற்றிய அலெக்சாண்டரின் பார்வை இந்தியாவின் பக்கம் திரும்பியது. அந்த சமயத்தில் இந்தியாவில் சிந்துவெளி பகுதியை சிற்றரசுகள் ஆண்டனர். அலெக்சாண்டர் சிந்து ஆற்றை கடந்து இந்தியாவுக்குள் நுழைந்தார். கிமு 366இல் இந்த சம்பவம் நடந்தது. அலெக்சாண்டரின் போர்த்திறனை நன்கு அறிந்த தட்சில அரசன் அவரை வரவேற்று நட்பு கொண்டான். ஆனால் புருஷோத்தமர் போரஸ் என்ற மன்னர் மட்டும் அலெக்சாண்டரை எதிர்த்து நின்றார். ஜீலம் நதிக்கரையில் இரு படைகளில் மோதின. வழக்கம்போல் அலெக்சாண்டர் வென்றார். தோல்வியடைந்த புருஷோத்தமரை பார்த்து, நான் உங்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று அலெக்சாண்டர் கேட்டார். என்னை ஒரு அரசனை போல் நடத்த வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று புருஷோத்தமர் தைரியமாக பதிலளித்தார். அவருடைய வீரத்தை மெச்சிய அலெக்சாண்டர் தான் கைப்பற்றிய நாட்டை புருஷோத்தமருக்கே திருப்பி கொடுத்து விட்டார். மேலும் பல நாடுகளை வெல்ல வேண்டும் என்று அலெக்சாண்டர் விரும்பினார். ஆனால் பல ஆண்டுகளாக போர் புரிந்து சலித்து போன போர் வீரர்கள் தாய்நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என்று கூறி கலகத்தில் ஈடுபட்டனர். இதனால் அலெக்சாண்டர் வேறு வழியின்றி கிரேக்கத்துக்கு செல்ல முடிவு செய்தார். போர் வீரர்களில் பலர் தரை வழியாகவும் சிலர் கடல் வழியாகவும் திரும்பி சென்றனர். அலெக்சாண்டர் தரை வழி மார்க்கமாகவே திரும்பி சென்றபோது பாபிலோன் நகரில் விஷஜுரம் கண்டு அவர் மரணமடைந்தார். அப்போது அவருக்கு வயது 32. இது போன்ற வீடியோவில் தொடர்ந்து பார்க்குறது ANS 24 Tamil சேனலை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்களை இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம். வணக்கம்.